Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தை, அவசரமாக உன்னிடம் உன்னை தேடி வந்தேன். உனக்காக தானே அனுதினமும் நான் காத்திருக்கிறேன். அவசரத்தால் ஓடி வரும்போது நீ அலட்சியம் செய்தாய் என்றால் எப்படி எல்லா காரியமும் நல்லபடியாக இருக்க முடியும்? உனக்கு எதிராக இருப்பவன் எப்படி சுறுசுறுப்போடு வேலை செய்கிறான் தெரியுமா? அவனின் சுறுசுறுப்புக்கு கொஞ்சமாவது நீ எட்டி பிடிக்க வேண்டாமா? கெட்ட காரியம் செய்ய அத்தனை வேகத்தில் நீ இருக்கும் பொழுது நல்ல காரியம் செய்யும் நீ எத்தனை வேகமாக இருக்க வேண்டும்? எதற்காக இத்தனை அலட்சியம் படுத்துகிறாய்? ஓடோடி வர வேண்டாமா? உன் அப்பாவின் வாக்கை கேட்க இன்னும் ஒரு மணி நேரம்தான் இருக்கிறது. அதற்குள் நான் எல்லாம் மாற்றம் எல்லாம் மாற்ற வேண்டாமா? இன்னும் ஒரு மணி நேரத்தில் இத்தனை நாள் நீ கண்ணீர் விட்டு கதறி கேட்ட காரியம் வெற்றிகரமாக முடியப் போகிறது. அதை தடை செய்ய அவன் அங்கே காத்திருக்கிறான். அதை அவன் கைக்கு மாற்ற வேண்டும் என்று அவன் அங்கே அமர்ந்து எத்தனை பேரை கைக்குள் போட்டுக்கொண்டு அவன் அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறேனே. நீ அலட்சியமாக இருக்கலாம். இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதை மாற்ற வேண்டும். எப்பொழுதாவது வந்தாயே, இப்பொழுதும் அலட்சியம் படுத்தாதே. வாழ்க்கையில் அலட்சியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்வு தோல்வி அடையும். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக காரியத்தை பற்றி நினைத்து கொண்டே இருந்தால் கட்டாயம் அது வெற்றியை கொடுக்கும். எவர் கைக்கும் அது மாறாமல் அது உன் கைக்கு வந்துவிடும். வாழ்நாள் பூராவும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். இப்பொழுதுதான் நல்ல காலம் வரப்போகிறது. நல்ல காலம் வரும்போது அதை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எப்படி அடுத்தவர்களின் பிழைப்பை பிடுங்க கண் விழித்து காத்திருக்கிறார்கள், அதுபோல உன் வாழ்க்கை காப்பாற்றத்தானே உன்னை விடுத்திருக்கச் சொல்கிறேன். அடுத்தவர் குடும்பத்தை கெடுக்கும் இவர்களே இத்தனை சுறுசுறுப்பாக இருக்கும்போது உன் வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள நீ எத்தனை சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். மாறாக எப்பொழுதும் அலட்சியம். உன் சாயப்பா சொல்லி சொல்லி பார்த்து விட்டேன், ஆனால் நீ கேட்பதாக தெரியவில்லை. இதோ இப்பொழுது அவனை துரத்திவிட்டு அந்த காரியத்தை உன் கைகளுக்குள் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இன்னும் சற்று நேரம்தான் தயாராக அற்புதமா தயாராக அற்புதமான காரியத்தை உன்னை நம்பி ஒப்படைக்கப் போகிறார்கள். அது உன் வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும். வெற்றி மட்டுமல்ல, வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கப் போகிறது. அற்புதமான வாக்கு, அழகான வாழ்க்கை அத்தனையும் உனக்காக பிறந்து விட்டது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் தலையெழுத்து மாறப்போகிறது. உன் தலையெழுத்தை நீ சலித்து கொண்டிருந்தாய் அல்லவா? நேரம் வந்துவிட்டால் ஒரு கணத்தில் எல்லாம் மாறிவிடும். இப்பொழுது அப்படித்தான் மாறிவிட்டது. நிம்மதியாக இரு. நல்ல நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.